Hello guys, இன்றைக்கி நம்ம கிளாஷ் ஆஃப் கிளான்ஸ் தான் கண்டினியூ பண்ண போகிறோம்.
hi guys, clash of clans விளையாட போகிறோம்.
ஸோ வளவலன்னு பேசாமல் ஸ்டேட் கேமுக்குள்ளே போயிடலாம். ம் என்னடா பண்ணலாம் இப்போ?
ஃபஸ்ட்டு என் பேஸ்க்குள்ளே போய் ரொம்ப நாள் ஆகுது. நம்ம கடைசியாக நீ clash of clans video போடல, என் பேஸை பார்க்கவே இல்லை.
ஓ, நானும் விளையாட நானும் கிளாஷ் ஆஃப் கிளான்ஸே விளையாடலையே.
அன்றைக்கி ஃபுல்லாக க்ளீன் பண்ணேன் ப்ரோ. ஐயோ
யார்ரா அவன்? ஓ, பலூனா இது?
எத்தனை பேர், ஐயோ இதெல்லாம் க்ளீன் பண்ணேன் ப்ரோ.
தூரத்தை பார்த்து ஏதோ ஜந்து.
நான் எல்லாமே பிடுங்கி எடுத்தேன்.
நான் அவ்வளோ அழுக்காவா இருக்குது?
ஆ இந்த மரம் இதெல்லாம் பிடுங்கி எடுத்தேன்.
ஆ, அதுலேருந்து காயின் கிடைக்குமா?
மறுபடியும் ஆ ஜெம்மு அது ஐயோ மறுபடியும் எல்லாம் முளைச்சிடுச்சிங்களா.
ஜெம்ஸா? முளைச்சி எடைய விடலை. ம், எப்படி வர்றது? ஓ, இங்கே இருக்கா?
ரிட்டன் ஹோம். என் பேச அவனும் அந்த அடிக்கவே இல்லை, ஆச்சரியமாகுது.
ரிமூவா?
ஆமாம் அது ஆனால் இப்போ இப்போ தர முடியாது, ஏன்னா உங்ககிட்ட கம்மியான எலெக்ஸ் இருக்குது, ரெண்டாயிரம் தான் ஆகுது.
ஓ, ஃபஸ்ட்டு போறீங்க.
ஆனால் இது அமுத்தனா ஒர்க்கு.
நாலாயிரம் பரவாயில்ல,
ஏய் ஜெம் பாக்ஸ் இருக்குது ப்ரோ, இதை தூக்குனா இருபத்தஞ்சி ஜெம்மு கிட்ட கிடைக்கும்.
கம்மியாயிடுச்சு.
எது எலிக்ஸ்? அது என்ன கம்மியாக தானே?
நாலாயிரம் இருந்து ஆயிரம் போய்.
ஐயோ அது பிடுங்கிறதுக்கு இது தேவை. அது வாங்க ஃபஸ்ட் நம்ம என்னோடய ட்ரூப்ஸை ட்ரெயின் பண்ணோம்.
ஓ, ட்ரெயின் பண்ணுமா?
எத்தனை நம்ம விட்டு இருபத்தஞ்சா ரெண்டு, இப்போ பத்து பத்து இவங்க ஏற்றுக்கலாம்.
ம்,
சப்பா
இரு இரு, பத்தா?
பத்து
ஏன் எப் எங்கே அமுக்குன?
அது ஐ அமுத்தக்கூடாது. ஆ ஓகே ஓகே. இப்போ அடுத்த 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 செட் ஆஃப் ட்ரூப் அப்படியே ட்ரெயின் போட்டுடலாம்.
பத்து. அதான்.
அப்போ அதே ஆச்சரை அப்படியே ஃபுல்லாக அமுத்துங்க, அப்படியே அமுத்திக்கினே இருங்க.
ம்,
அவ்வளோதான் அவ்வளோதான்.
என்ன சண்டைக்கு போவோமா?
இருங்க, அவன் ட்ரெயின் ஆகிட்டு வரணும். இங்கே எல்லாமே ட்ரெயின் ஆகிட்டு வந்து எங்கே ஆர்மி இது இல்லை, இதோ இதோ இந்த ஆர்மி கேம்ப்பு இல்லைன்னா உங்களுக்கு அப்படி தெரியலனா இதுக்குள்ளே போங்க.
இவங்க எப்போ ட்ரெயின் ஆகி நான் எப்போ கண்டுபிடிப்பேன்?
இதுக்குள்ளே போயிட்டு இந்த ஏரோ மார்க் தெரியுது பார்த்தீங்களா, முப்பது முப்பதுன்னு.
மூணு நிமிஷம்னு காட்டுது. முப்பது.
இது இது ஃபுல்லாக இது ஆனதுக்கப்புறமா தான் உங்க நீங்களாம் போக முடியும்.
எங்கே ஆரோ?
அதான் இது கீழே தேர்ட்டி தேர்ட்டின்னு காட்டுது பாருங்க இங்கே.
ஆமாம், இந்த ஆரோ ஃபுல்லாக முடியணுமா?
ம் ஆமாம் ஆமாம், இந்த ஃபஸ்ட்டு இந்த ஏரோக்கு முன்னாடி இருக்குல்ல, இங்கே ஜீரோக்கு வரணும்.
ஜீரோக்கு வரணுமா? சரி, ஓகே. ஓ,
அதுக்கப்புறமா அவங்க வந்து நீங்கள் சண்டைக்கு போயிட்டு வரதுக்குள்ளே அவங்க இது ஆகிடுவாங்க. அடுத்த செட் ஆஃப்
பாரு, ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க பாரு.
நாங்கள் ஐயோ இந்த பாட்டு பாடாமல் இருக்கவே முடியல என்னால்.
வாடா, எவனை அடிக்கலாம்? ம், இப்போதைக்கு இப்போ
நாங்கன்னு வந்தது
இவன் கேட்பான் பாரு, ஏன்டா எங்கே போய் அடிக்கலாம்? நான் சொல்லுவேன், மூடிட்டு இரு போதும் அப்படின்னு.
இல்லை. இதை வச்சு ஒரு இதுவே அனிமேஷன் ஃபிலிம் ஒன்று வந்திருக்கு யூடியூப்ல, அது நல்லா இருக்கும்.
ஓ, ரெண்டு பேரும் ஃப்ரீயாக இருக்காங்களே இங்கே கான்ட்ராக்டரு.
கான்ட்ராக்டரா?
ரெண்டு பேர் ரெண்டு பேரும் ஃப்ரீயாக இருக்காங்களே.
ஆ ஏ பில்டர் அவனுங்க கான்ட்ராக்டர் நேசமணி கான்ட்ராக்டர்.
பில்டர்
அதெல்லாம் பார்த்தேன்.
உள்ளடா ஐயா அப்படின்னு. ரெண்டு பேரும் ஃப்ரீயாக இருக்காங்கல்ல.
கான்ட்ராக்டரா கிளாஸ் ஆஃப் கிளாஸ்லேருந்து கான்ட்ராக்டர்.
எது செலவு பண்ணலாம்? ஒயலட்டா?
இல்லை நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணலான்னா ஏதோ பெருசாக இதெல்லாம் முடிச்சிட்டு டவுன் ஹால் வேணாம், ஆர்ச்சர் டவர் டிஃபென்ஸ் போனத்தில் முடிச்சிடலாம் ப்ரோ.
ம்
டிஃபென்ஸ் வாங்க
ம்
அஞ்சு நிமிஷம் ஆகும். இந்த கேமில் ரொம்ப பொறுமையாக ரொம்ப ரொம்ப சோதிப்பானுங்க.
பொறுமை அவசியம்.
ஒன்றும் இல்லை, இந்த பிரகாஷ் ராஜ் வசூல் ராஜ் எம்பிபிஎஸ் பண்ணுறது சிச்சினே தான் இருக்கணும்.
ம் கடுப்பா வருதா அப்படின்னு.
அப்புறம் நான் வீட்டில் போயிட்டு this is Vasool Raja.
பதினாலு நிமிஷமா ஆர்ச்சர் டவர் மட்டும் வாங்க, வெயிட் பண்ணின்னு.
என்னது? ஆமாம்மா ரெண்டு வேற வழி இல்லை. இது இதெல்லாம் வேணாம். ஸ்டோரேஜ் பேராக்ஸ் போட முடியுமா? இது இல்லை போட முடியாது போல.
பேரக்ஸ் இல்லை ராசா, காசு நம்மகிட்ட மூணாயிரம் தான் இருக்குது.
ஏய் இல்லை, ஆனால் போடலாம் ப்ரோ. காப்ளின் வருவான், பச்சை பையன்.
மூணாயிரம் தானே வச்சுருக்கோம். ஐயாயிரம் அவன் கேட்குறானே.
லூட் பாக்ஸ் இருக்கா? ஆ இருக்கு.
சில்லற பாக்ஸ் தான் இருக்குது. வா, ஐயாயிரத்தி ஐநூறு
இப்போ போடுவோம்ல. ஆனால் ஒரு மணி நேரம் ஆகும், வெயிட் பண்ணுங்க.
அலங்கிடும். காயின்ஸ் எடுத்துப்போம்.
காயின்ஸ் தான் இருக்கே அவ்வளோ.
ஓ சரி ஓகே. வேறு என்ன பண்ணலாம்? ரெடி ஆகிட்டாங்களா ஃபஸ்ட் நம்ம ஆளுங்க?
இல்லை இன்னும் இன்னும் ரெடியாக. ஏ இல்லை ப்ரோ, இன்னும் ஒரே ஒரு ஆச்சு. அதாவது இது மட்டும் பிளாக்ல இருக்குல்ல, இது ஆமாம்.
ஆமாம், இது மட்டும் ரெடி ஆகணுமா? ஓகே, இன்னும் ஒருத்தர் ரெடி ஆகிட்டேன்னா நம்ம அப்படியே ஒரு சண்டை செய்வோம்.
ஒருத்தன் ஒருத்தன் இல்லை ஒருத்தி.
போர் ஒரு தீ.
என்னாச்சு? நெட்டுக்கு எதாவது ப்ராப்ளமா?
ஓகேவா,
இல்லை இல்லை கரெக்ட் ஆயிடுச்சு. ஓகே போகலாம்.
போகலாமா?
அட்டாக்.
வாங்க கைஸ், போய் சண்டை போடுவோம்.
காயின்ஸ் எல்லாம் எக்கச்சக்கமாக. ஐயோ ஐயோ அட்டாக். இருங்க இருங்க பார்ப்போம். வால்ஸ் எல்லாம் பயங்கரமாக போட்டு. ஐயோ சத்தியமாக அடி வாங்குவோம். இந்த ரெண்டு காண நம்மளை முடிச்சிடும். ஸ்ப்ரெட் அப் பேஸு முதல்ல நம்ம லூட்டு எவ்வளோ இது பா. ஆனால் நம்ம இதை பற்றிக்கு ஆறாயிரம் எலிக்ஸர் போட்டு மஜா. ஆனால் அடிக்கிறது தான் இருக்கணும். மோட்ரு இருக்குது, கேனான் இருக்குது, இங்கே ஆச்ச டவர் ஒன்று இருக்குது,
ஆளுங்கிட்ட மட்டும் விட்டுருவோம். ஆளுங்க இருக்கிற இடத்துல, நடந்து போகிற இடத்துல மட்டும்
இங்கே ஒரு கா இங்கே ஒரு கேனான் இருக்குது. இந்த பேஸ் அடிக்க ரொம்ப ரொம்ப கஷ்டம். இவனுங்க போய் ஆயா மாதிரி அடிப்பானுங்க. இப்போ எனக்கு என்ன, நான் ஃபஸ்ட்டு டிஃபென்ஸ் இது ஆச்ச டவர் மட்டும் நான் அடிக்கலாம், பிரச்சனை இல்லை. இங்கே நான் ரெண்டு டே இந்த ரெண்டு ஜெயண்ட் இறக்கி அடிக்கலாமா சொல்லுங்கள்.
போடு.
அதுதான் இனிமேல் பாருங்க என்ன வந்து இவனுங்க என்ன பண்ணுறீங்க?
ஒரு கை பார்த்துல கஷ்டமாக இருக்கிற இடத்துல அடிக்கணும்னு தான் ஆசை. நல்லா வேற வேற இடத்துல போய்
ஏய் அங்கே போகாதீங்கடா, கேனான் அடிங்கடா.
வேற எங்கேயோ போயிட்டாங்க கைஸ். டிஸ்ட்ராக்ட் ஆயிட்டாங்க ஆளுங்க, டிஸ்ட்ராக்ட் ஆயிட்டாங்க
வெளியே போ, கேனான் அடிங்கடா, கேனான் அடிங்கடா. சூப்பர்ரா, இதான்டா சூப்பர்ரா சூப்பர்.
ஆளுங்க, டிஸ்ட்ராக்ட் ஆயிட்டாங்கடா.
இருங்க இருங்க, அந்த அந்த பக்கம் கேனான் மட்டும் இருந்துச்சுன்னா நம்ம கிட்ட ரெண்டு ஸ்டார் ஆயிடுச்சு, முடிஞ்சிச்சு.
சூப்பர்.
இது இவனுங்க இந்த டவுன் ஹாலு இந்த இது இது சரௌண்டிங் வச்சுருக்காங்க.
ஆ ஜெயிண்ட்டுதா?
செத்துட்டாரு, செத்துறான் அவன்.
ஐயோ ஜெயிண்டாங்கடா.
அதுதான்
நம்ம ஜெயிண்ட் தலைவன். இன்னொரு ஜெயிண்ட்டுங்க, ரெண்டு ஜெயிண்ட்டுமே நம்ம கிட்ட இருக்கிற பவர்.
அவ்வளோதான், ரெண்டுமே காலி. ஆனால் நம்மக்கிட்ட என்ன தெரியுமா ப்ளஸ்ஸு, அவன் ஒரு மோட்டர் தூக்கிட்டான். இப்போ நம்மக்கிட்ட ஒரு கேனோனும் அவங்ககிட்ட இந்த வாட்ச் டவர் தான் இருக்குது. அது இப்போதைக்கு நம்ம ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ம்
But I think one star to two star கிட்ட இருக்கலாம். ஆனால் நம்ம நம்மளுக்கு தேவை எலிக்சர் தான்.
ஒரு ஸ்டார் வந்துச்சு.
அந்த எலிக்சரை மட்டும் வச்சுட்டோம் நம்ம, அதான் நம்மளுக்கு தேவை.
ஏன்டா இதெல்லாம் ஏன்டா அடிக்கிறீங்க? அப்படியே வீட்
இது பாரு, அவங்ககிட்ட லூட் இருக்கா வந்து அவங்ககிட்ட இங்கே பாருங்க லூட் வரும் பாரு, அவ்வளோதான்.
அது ஓகே, ஆனால் கொஞ்சம் டைம் ஸ்லோ ஆகும். வாவ்,
இதுக்கு மேலே நம்ம தோத்தாலும் பிரச்சனை, நம்மளுக்கு லூட்டு தான் நம்மளுக்கு தேவை.
ஆமா
கேம் பொறுத்தவே லூட்டு தான் நம்மளுக்கு.
நம்ம எங்கே தோக்க போகிறோம்? அதான் ஒரு ஸ்டார் வந்துச்சு, அப்படியே விக்டரி தான்.
அவ்வளோதான். இன்னும்
ஒரு ஸ்டார் எடுக்காம வந்தால் தான் தோல்வி.
இப்போ ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ். ஆ அவ்வளோதான்.
எக்ஸலண்ட். இன்னும் ஒரே ஒரு ஸ்டாரு, கொஞ்சம் கஷ்டப்படுங்க கைஸ்.
அது கொஞ்சம் நினச்சா அட்ஜஸ்ட் ஆகலாம்.
எடுக்கலாம், கொஞ்சம் கஷ்டம்.
அதுக்கு எல்லாம் ரேட்ஸ்
இவங்க சொல்லுவாங்க நினச்சா பண்ணலாம், ஆனால் பண்ண மாட்டேன்.
நீ பார்த்தியா இதை இங்கே அடிக்கலாம், அது இங்கே அடிச்சுட்டு இருக்கிறான்.
ஆனால் இவங்க பண்ண மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க. எவன்டா அவன் மேலே மேலே எவனோ ஒருத்தன் ஆர்ச்சர் விட்டுன்னு இருக்கான்டா.
யாரு?
அம்பு இதோ வச்சு அம்பு பொறி வச்சு இவனை ஏன்டா முடிக்கல?
ஆ அதான் சொன்னேன், ஒருத்தன் இல்லை, ஒரு குட்டி. அதான் சொன்னேன், ஜெயண்ட் வேணும் அதுக்கெல்லாம்.
ஐயோ, ஃபர்ஸ்ட் டைமாக மூணு ஸ்டார் எடுக்கலாம்னு நினச்சா முடியலையே. ஓ, அங்கே இருக்காங்க ஓரளவுக்கு. ஆனால் அப்போ கூட கம்மி தான். ஐயோ, ஆளாளுக்கு அடிக்கிறானுங்க.
இருங்க,
அடியே, நானாக இருந்தால் உன்னை அடிச்சிருப்பேன் நீ அப்படியே கையை வச்சு. சே, ஆ பொசுக்குன்னு பொடிசாயிடுவா பார்த்துக்கோ.
ஒரே
அவனை ஃபஸ்ட்டு அவங்கள அடிடா. ஐயோ மேலே.
வாய்ப்பு இல்லை. ஒன் ஆன் ஒன் மேன் ஆர்மிலாம் இங்கே ஷோ பண்ணுறது ரொம்ப கஷ்டம்.
சரி, ரெண்டு மூணு.
பரவாயில்ல, இருபது இருபது கப்பு வந்திருக்கு நம்மளுக்கு.
ம், ஃபண்டாஸ்டிக். வாங்க கைஸ், சண்டை செஞ்சு போர் முடிச்சிட்டோம். நம்ம தான் வின்னு போரில்.
இருங்க, மெயில் பாக்ஸில் நம்மளை எவனோ ஒருத்தன் அடிச்சிருக்கான். அது எப்படி?
என்ன அடிச்சிருக்கான்?
ஓ, அதை நம்ம ரிவெஞ்ச் தான் எடுக்கணும். ஃபஸ்ட்டு விசிட் பண்ணி இப்போ நம்மளை அடிச்சான் அவன் எப்படி? ஐயோ, வெக்கமே இல்லைடா உனக்கெல்லாம். டவுன் ஹால் சிக்ஸில் இருக்கிறான். சிக்ஸ் செவனா சிக்ஸு உங்களை போய் அடிச்சிருக்கான். வெக்கமே இல்லாதவன்.
கேவலம்.
ம்
இந்த பொழப்புக்கு நீ கோயில் வாசலில் போய் உட்காரலாம், அன்னதானமாச்சும் கிடைக்கும்.
அவனுக்கு ரெடியாக அது ஒன்றுத்துக்கும் ஒன்றுத்துக்கும்
இவங்க எப்போ ரெடி ஆகி நம்ம எப்போ போய்?
இருங்க இருங்க. அதுக்குள்ளே நம்ம அடுத்த செட் ஆஃப் ஆர்மியை நம்ம ட்ரெயின் பண்ணிடலாம்.
ம்,
மறுபடியும் ரெண்டு ஜெயண்ட்டு
ரெண்டு ஜெயிண்ட்டுக்கு மேலே எடுக்க முடியாதா?
எடுக்கலாம். ஆனால் அதுக்கு மேலே இந்த இவனுங்க கம்மி ஆகிடுவானுங்க. அவன் ஒன்றுமே அஞ்சு அஞ்சு ஸ்பேஸ் எடுப்பான் அவன்.
சூப்பர்.
ஆனால் அவன் என்ன தம்ம யூஸு, ஃபஸ்ட்டு எது பார்த்தாலும் லூட்டெல்லாம் அடிக்க மாட்டான், போய் டிஃபென்ஸை தான் அடிப்பான் போட்டு.
இது வாங்க நம்ம
டிஃபென்ஸ் அடிச்சு அவன் டிஃபென்ஸ் எல்லா காலியும் காலி பண்ணிவிடுவான். ஐயோ, மழை தப்பேமா என்ன தூரெல்லாம் போடுது. நல்ல ஒரு பெரும் மழை பெஞ்சு லீவு கொடுத்தா சந்தோஷமா இருக்கும்.
உன் கிளாஸில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸும் டீச்சர்ஸும் தனுஷ் மாதிரி இருந்தாங்கன்னா ஸ்லைட்டாக தூறல் படத்துக்கு அப்படின்வாங்க.
ஓகே.
ஒரு கோல்டு வந்துச்சு அப்படின்வாங்க.
ஐயோ, பார்த்தா கடா மாடு மாதிரி இருப்பான்.
நிறைய அதான் இத்தனை பேர் பெருத்து குட்டியாக இருந்தாங்கன்னா அவ்வளோதான். என்ன ஆக போகுது இவ்வளோ தட்டி மட்டுமா வளர்ந்துக்கின்னு ஸ்கூலுக்கு வர முடியாதுன்னு சொல்லிட்டு இழுத்து பிடிச்சி இழுத்துட்டு வருவாங்க பாரு. அப்படி இல்லைன்னா கூட அட்டண்டன்ஸ் போச்சா ஏதாவது பிரின்ஸிபல் கிட்ட மீட் பண்ண வைப்பா அப்படின்னு வாங்க பாரு.
ஐயா, அப்பெல்லாம் நடக்காது. நான் போய்
வந்து நில்லு, ஐயோ அட்டண்டன்ஸ் கம்மியாச்சு, நீ அங்கே தான் போய் ஆகணும், வேறு வழி இல்லை.
ஆ ஐயா, நான்லாம் ஏன் போய் நான் ஸ்கூலு காலேஜ் கிடையாது. நான்லாம்
இப்போ நம்ம அவுட் ஆஃப் சிலபஸ் போயிட்டு இருக்கோம், கேம் அவுட்டு. Come
சிலபஸா அதை ஞாபகப்படுத்தாதயா, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு எனக்கு.
back to back to game அப்படின்னு, பேக் டு கிரிக்கெட் தானே சொல்லுவாங்க.
ஏக்
அது எப்படி சொல்லுவாங்க?
ஆமாம், back to get.
Back to game.
என்ன பண்ணலாம்?
வேறு ட்ரெயின் ஆகிடுவாங்களா?
அவங்க இவங்க ட்ரெயின் ஆகுது, உனக்கு ஏன்டா காண்டாகுது?
லேட் ஆகுதுல்ல, லேட் ஆகுது.
என்ன லேட்டு இந்த டைமிங்?
இன்னும் மூணுக்கு இன்னும் மூணுக்குதா? சூப்பர். முப்பது செகண்ட் இருக்குது, இன்னும் இருபது செகண்டு. நாளைக்கு காலைல என்ன பண்ண போகிறேன்னு எனக்கே தெரியல. நாளைக்கு காலைல ஸ்கூலுக்கு வேறு போகணும்.
எதுவும் பண்ணாத.
ஐயா ஐயோ, நான் வேறு ஆன்லைன் தெரியாமல் புலம்பின்னு இருக்கேன் பார்த்து.
கீழே லைவ்னு காட்டுது.
லைவா? ஓ, அது அவங்க ஏதாவது டெலிகாஸ்ட் பண்ணிருப்பாங்க.
நியூஸ் என்ன?
என்ன
யாரா இது? ஜான்சினாக்கு வந்து கிளாஷ் ஆஃப் கிளான்ஸ் போட்டு வச்ச மாதிரி இருக்கு.
ஜான்சினா இல்லை, அவன் பார்பேரியன் அவன்.
ஓ,
ஏய், நான் சொன்னேன்ல யூடியூப் அனிமேஷன் அவன் கிளம்பும்போது காட்டுற, அது சரியா இருக்கும்.
ஜீரோ டப் டூனா நான் பிஸியாக இருக்காங்களா அத்தம்மா? கான்ட்ராக்ட் பில்டரு பில்டரு
ஆமாம், கான் கான்ட்ராக்டர்லேயே எனக்கு நினப்பாகிறேன்.
இதே ஞாபகம் வருது. இந்த காலேஜில் பிஸ்னஸ்லாம் கான்ட்ராக்ட்லான்னு சொல்லுதுல, அதனால் அதில் அப்படி அப்படின்னா
நேசமணி கான்ட்ராக்டர் நேசமணி இதோ வந்துட்டேன்.
கான்ட்ராக்டர் கவுண்டமணி.
ஏய், ட்ரூப்ஸ் ட்ரெயின் ஆகிட்டாங்கப்பா, போகலாமே.
போகலாமா மேட்சுக்கு?
அட்டாக் இந்த மேட்ச்
வாங்க கைஸ், அடுத்த போர்.
சண்டை சத்தியமாக கிடையாது, அடிக்கவே முடியாது.
இது நமக்கு ரெண்டாவது சுதந்திர போர்.
அழகாக வச்சிருக்கான் அதை டிஃபென்ஸ் எல்லாம்.
கேவலமாக வச்சுருக்காங்க. இங்கே இங்கே ஆளை வச்சாங்கன்னா அடி வாங்க போகிறாங்க.
இங்கே ஒரு கேப் இருக்குது. இந்த கேனோட அதெல்லாம் அடிச்சிடலாம், அது பிரச்சனை இல்லை.
இப்போ என்ன இவ்வளோ பெரிய கேனானு?
இங்கே ஒரு ஆர்ச்சர் டவர், இது நீ டிஸ்ட்ராக்ட் ஆகாது.
ஆர்ச்சர் டவர் பிரச்சனை.
கப்பு இருக்குது, நல்லா கப்பும் இருக்குது. இப்போ வேறு என்ன டிஃபென்ஸ் இருக்குது உன் கணக்கு ஏதாவது ஏதாவது தெரியுது? இந்த கேனோன்னு இந்த ஆர்ச்சர் டவரை விட்டு
மேலே கத்தி தெரியுது, சுத்தியல் தெரியுது.
கருமத்தை அதெல்லாம் யாரை கேட்டா?
அது யூஸ் பண்ண எடுக்க மாட்டாங்க. அப்புறம் எதுக்கு நான் கட்டி வச்சிருக்காங்க அதை?
ஓகே, அடிக்கலாம். ஏய், இங்கே ஒரு கேனானு, சரி விடு பார்த்துக்கலாம்.
உள்ளே ஒளிஞ்சிக்கிச்சுங்க பாரு, பயந்தாங்க.
அதெல்லாம் ஊரில்
ஆ அடிக்கிறான். சூப்பர்,
த்ரீ ஸ்டார்
நல்லா தான்
பரவாயில்ல, ரெண்டு சேர்ந்து.
ஏய், அவன் ஜெயிண்ட் கொஞ்சம் அடி வாங்குது, ஹெல்த் கம்மியாகிட்டு இருக்கு, பட் பரவாயில்ல.
இல்லை இல்லை, அதான் இல்லை, இன்னும் எல்லா டிஃபென்ஸும்
ஒரு ஸ்டார் அதுக்குள்ளே வந்துச்சு.
ம் மூணு ஸ்டார்
மூணு வந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட் டைமாக மூணு ஸ்டார் எடுக்க போகிறோம்.
எங்க அம்மா பாம்பு எடுத்தாங்க. செத்தாலும் பிரச்சனை இல்லை.
அங்கே தான் கிளாஷ் ஆஃப் கிளான்ஸ் பாண்டி வச்ச ட்விஸ்ட்டு. அப்பா எண்பது பர்சன்டேஜ் வந்துட்டோம், தாராளமாக வரலாம். ஆ எக்ஸலண்ட் வந்துச்சு. என்ன அவன் இத்தனை பேர் இருக்காங்கடா, கண்டிப்பாக மூணாவது ஸ்டார் தாராளமாக வந்துடும்.
இன்னும் ரெண்டு நிமிஷம் கிட்ட இருக்குது.
ஆ ஆல்மோஸ்ட் எல்லாமே நொறுக்கிட்டாங்க.
இல்லை, இன்னும் ரெண்டே ரெண்டு ஓ, முடிஞ்சிச்சா?
அவ்வளோதான் வந்துச்சு, முடிஞ்சிச்சு.
சூப்பர்.
ஃபஸ்ட் டைமே மூணு ஸ்டார் தொட்டாச்சு. வாங்க கைஸ், அடுத்த அடுத்த ஃபைட்டுக்கு வந்து ரெடி பண்ணுவோம்.
ஈக்குவலான பேஸ் ஆச்சு தூக்கணும்.
ம்
எல்லாம் பிளானிங் தான், வேற எதுவும் இல்லை.
Planning is equal to winning.
ட்ரூப்ஸ் ரெடி ஆகிட்டு இருக்காங்களா? ஏன் இன்னும் கொடுக்கணுமா ட்ரெயின் ட்ரூப்ஸு?
ஆமாம், அதை அடுத்த அடுத்த செட்டு நம்ம குத்துடலாம்.
ஆமாம்
ஐயோ பதினொன்றுத்துக்கு. ஆ இப்போ நீ எல்லாத்தையும் அமுச்சு அவ்வளோதான்.
ரெடியா?
இந்த இல்லை இன்னும் அதான் பதினஞ்சு நூற்றி ஐம்பது செகண்ட் வெயிட் பண்ணணும்.
எப்போ ரெடி ஆவாங்க? சரி ரெடி ஆகுங்கடா.
நைட் டைமில் உட்காந்து கேம் விளையாண்டுக்கிறோம் கைஸ்.
பின்ன மா நைட் டைமில் தான் நிறைய பேர் கேமே போடுவாங்க. லைவ்லாம் லைவே போடுவாங்க அவங்களாம் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம்னு.
வெட்டி பசங்களா இருப்பாங்க.
அதுக்கு நம்ம எவ்வளோ இல்லை இல்லை ஏன் நைட் டைம் என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும்டா நல்லா.
இந்த பார்த்தேன்டா.
கேங்ஸ்டர் கேம்ஸ்லாம் நைட் டைமில் விளையாண்டா சூப்பராக இருக்கும். கேங்ஸ்டர் கேமு, ஹாரர் கேமு.
ஆமாம், பகலில் அதாம்மா, நைட்டில் ஒரு கேமிங்கில் ஒரு ஃபீலிங்கு.
பகல் ஈவினிங் எனக்கு ஈவினிங்லாம் கேம் விளையாடனே தோணாது. ஏன்னா சும்மா வேணால் போடுவேன் நான் லைவ் தான்.
நான் எப்போவுமே ஃபோன் ஃபோன் எடுப்பேன்.
ஈவினிங் இது தோணும், பிரெயின் கேம்ஸ், அந்த ஷட்டர் பிரெயின்லாம் அதெல்லாம் ஈவினிங் டைம் கரெக்டாக இருக்கும். நைட்டில் விளையாட நல்லா இருக்காது.
ஃபோன் எப்பவுமே எடுத்தா விங்கு இல்லை ஸ்பாட்டிஃபைக்குள்ளே தான் இருப்பேன். ஏன்னா அங்கே தான் பாட்டு கேட்டுன்னு இருப்பேன். யூடியூப்குள்ளே கூட இப்போ ரொம்ப எனக்கு போர் அடிக்க ஆரம்பிச்சு, என்னன்னே தெரில.
என் ஃப்ரெண்ட்ஸ் ஆரம்பத்தில் சொன்னாங்க, எல்லாம் கேம் ஃப்ரீ ஃபயர்லாம் விளையாடாதடா, எல்லாம் அடிக்ஷன் ஆகிடும், என்னென்ன உள்ளே போயிடுவேன் அப்படி இப்படின்னாங்க. ஆனால் பேர் ஒரு நாளுக்கு ஒன் ஹவர் அது கூட கிடையாது, வாரத்துக்கு ஒரு வாட்டி தான் விளையாடுறேன் நான்.
அது இல்லை ப்ரோ, அதெல்லாம் நம்ம வைக்கிற ஒரு லிமிட்டில் தான் ப்ரோ இருக்குது. அவங்க அல்லு ம்
எல்லாம் நம்ம மைண்ட் செட்டு தான். அது அதுங்களுக்கு இல்லை, நமக்கு இருக்குது, அதுங்களுக்கு பொறாமை.
அதுவும் அது அன் அன்மெச்சூர் ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு சொன்னால் பரவாயில்ல, எப்படியோ ஒரு ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து படிக்கிறவங்க கூட விளையாடுறான், அது சொன்னால் பரவாயில்ல. ஆனால்
அவங்க கூட நினச்சா ஒரு லிமிட் வைக்கலாம்டா, அவங்களும் பண்ணுவாங்க.
மூளை இருக்கிறவங்க வைப்பான்.
இது என்ன ரிவார்ட்ஸா?
ஜெம்மு சூப்பர்.
ஆ அப்படி இங்கே ஒன்று வந்துடுறா.
காசெல்லாம் அந்த இது எடுக்காது, இப்போதைக்கு நம்மகிட்ட ஃபுல்லாக இருக்குது.
இதுக்கப்புறம் ஜெம் இங்கே தான் இருக்குது. ம்
நம்ம ஏற்கனவே ஒன்று இது பண்ணுவேன், இது கலெக்ட் பண்ணும் போல் ஃப்ரண்ட்டில் இந்த ஒரு இது இருக்குது, ரெண்டாயிரம் எலிக்சர் இருக்குது.
ஃப்ரண்ட்லேயா? இல்லையே, not enough. O space இல்லை
ஸ்பேஸ் இல்லை, ஸ்டோரேஜில் இது பண்ணும் போல் நம்ம.
இங்கே செட்டிங்ஸ்லையா?
ஐயா இந்த ஸ்டோரேஜ் எல்லாம் அப்டேட் பண்ணணும்.
இந்த ஸ்டோரேஜா?
ஆனால் இப்போதைக்கு தலைவன் பில்டர் உங்க கூட சேர்ந்து கான்ட்ராக்டரே வாயில வந்து பாரு கா அப்படி வந்து பில்
எல்லாம் நம்மளோட பவர் தான். நம்ம எதாவது பேசணும்னா அப்படியே மற்றவங்களுக்கும் பழகி பரவிடும் பழகிடும்.
கொரோனாவே உன்னால் தான் பரவிடும் போல.
எஸ்
எனக்கு சொல்கிறத பார்த்தா அப்படிதான் இருக்குது.
நமக்கு வா அதெல்லாம் அவ்வளோ ஈஸியாக வர விட மாட்டோம். அதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு போராடுவோம். ரெடி ஆகிட்டாங்களா ஃபஸ்ட்டு? எவ்வளோ நேரம் தான் வெயிட் பண்ணுறது?
இன்னும் முப்பது செகண்டுக்கு
அடங்க முப்பது செகண்ட் காய்ஸ். இவன் இந்த பொண்ணு ரெடி ஆகிறதுக்கு முப்பது செகண்ட் ஆகும். அப்போ தான் நெக்ஸ்ட்டு நம்ம சண்டைக்கு போக முடியும்.
அப்படி சொல்லாத ப்ரோ, ஒரு ஆர்ச்சர் சொல்லு.
மூணாவது ம்
இந்த கேம்ல அது பேரே அதான்
ஆர்ச்சரி பொண்ணு இல்லை, ஆர்ச்சரி ரெடி ஆகிறதுக்கு முப்பது செகண்ட் இருக்குது.
ஆர்ச்சர்.
மூணாவது இன்னைக்கு விளையாட போகிற வீடியோவில் இது மூணாவது சுதந்திர போர்.
புதுசாக தான் பேர் வைக்கிற போகிறேன்.
Indian two dialogue.
இதுக்கெல்லாம் காப்பிரைட் அடிக்க மாட்டானா?
டைலாக்ல பிரச்சனை இல்லை, பாட்டு தான். பா பாட்டு பாடக்கூடாது.
அப்போ சொல்கிறேன் பாரு, இப்போ சொல்கிறேன் பாரு டைலாகு. மூணாவது சுதந்திர போரில் ஐயோ போர்ல இரு இரு இன்னொரு டைலாக் எடுத்து விட்றேன்.
போரில் வரலல்ல, அவ்வளோதான். யோஸ் எல்லாம் ரெடி ஆகிட்டாங்க. வாங்க அடுத்த மேட்சுக்கு தேடுவோம்.
போகலாம்.
ஐ மீன் அடுத்த சுதந்திர போர்.
தேட்டு நமக்கு இப்போ கப்பு தான் தேவை, பத்தொம்பது எல்லாம் தேவையே இல்லை.
நல்லா இருக்கே, அதுவே ஈஸியாக தான் இருந்தது.
நல்லா இருக்குது, ஆனால் நம்மளுக்கு தேவை கப்பு இருந்தால் நம்ம ரேங்க் புஷ் பண்ணலாம்.
இது நீ அப்படி வர இது முப்பத்தி மூணு கப்பு ஓகே.
ஆனால் சத்தியமாக அடி வாங்கிடுவோம் கண்டிப்பாக. பதினேழு, ஆனால் பதினேழு கப்பு
இது கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்குது. செவரு கம்மியாக இருக்குது. கப்பு கப்பு கம்மி தான்.
சொல்கிறதுக்கு முன்னாடி, ஆனால் இருபத்தாறு கப்பு போடு அசால்ட்டு.
ஆ இது ஏ யார் பெத் யார் பெத்த புள்ளையோ செவரே போடல.
இரு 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 அவசரப்படாத. இவன் எங்கேயாவது இது ஒன்று கேனோன்னு டிஃபென்ஸே இல்லையாடா உங்ககிட்ட.
கேனான் கா ஒன் ஒன்று தான் இருக்கா? அதான் யார் பெத்த புள்ளையோ. என்ன டவுன் ஹால் இவனுக்கு? எனக்கு இன்னொரு தெரியும், ஒரு டூவில் தான்.
ஒன்னோ டூ இருக்காங்க.
அதான் அப்படி தான் இருப்பான்னு நினைக்கிறேன்.
அடிக்கலாமா வேணாமா?
மற்றவங்க மட்டும் அடிக்கிறாங்களே, என்ன லாஜிக் இது? அவங்க மட்டும் அடிக்கலாம், நம்ம அடிக்கக்கூடாதா?
அடிக்கலாம். அதை கொஞ்சம் அமுச்சு விடு ப்ரோ.
இறக்கு ஜெயண்ட்.
ஐயோ இவனுங்களே முடிச்சிருவானுங்க.
இரு இரு,
பேக் சைடு இவனுங்களை இறக்கி விட்றான். இரு இரு இவன் இங்கே லேயோ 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 தான்
வீட்டுக்குள்ளே போக வேண்டியதானே. ஓ இவனை வந்து எங்க இங்கேயா?
இங்கே எல்லாரையும்
எல்லாரையும் இருக்கலாம். நல்ல சண்டை. இப்போ ரெண்டு பேருமே ஒரேடா இருக்காங்க. என்ன கொஞ்சம் ஹெல்த் கொஞ்சம் கம்மியாக இருக்கு, அவ்வளோதான்.
இதெல்லாம் பிரச்சனையே இல்லை. அவனுங்களே அடிப்பாங்க, அவனுக்கு பொறுமையாக அடிப்பானுங்க.
பாரு கீழே செவுரு அடிக்கிறான், ஆனால் பாரு காயின் மட்டும் தூக்கி எகிருது அப்படியே.
அதெல்லாம் நீ அதெல்லாம்
ஒரு சினிமாவில் ஒரு டைலாக் வரும் பாரு. ஆ சிங்கம் ஒன்ல
இங்கே பாரு, இது இது கரெக்டாக இருக்கும்.
சிங்கம் ஒன்ல டைலாக் வரும் பாத்தியா? நான் வந்து அண்ணா நகர்ல தட்டினா பாரிஸ் எகிருண்டா அப்படின்னு. அந்த மாதிரி இவன் இங்க இங்க அடிச்சா அங்க எகிருது.
இது ஆள் அப்படியே இருக்கார்ல.
புலி படத்துலேருந்து கிராஃபிக்ஸ் பண்ண மாதிரி இருக்குடா கொஞ்சம். ஏன்னா அவனுக்கு கண்ணு ஒரு கண்ணு தான் இருக்கும், இதுல வந்து ரெண்டு கண்ணு இருக்கு.
ஆ ஆமாம் ஆமாம்,
ஆ செகண்ட் டைமாக நம்ம இந்த மூணு ஸ்டார் எடுக்கிறோம் ஓவராலாக இந்த கேம் விளையாண்டதுல. இப்போ தருது, இப்போ பரவாயில்ல. ஓ பைக் லைட் தான்.
விடு விடு பார்த்துக்கலாம். என் பள்ளியே போதும்.
ஓகே கைஸ், நாலாவது சுதந்திர போருக்கு ரெடி ஆகும்.
ஏய்
என்னது
twenty four twenty three twenty two twenty one அது அப்படியே அப்டேட் ஆகிடும்.
அது ஆகட்டும்.
இதுதான் பார்க்குறது சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். அப்படியே இது அப்படியே நான் உட்காந்து பார்ப்பேன், டவுன் ஹாலில் அப்டேட் ஆக போகுது.
இதுக்கெல்லாம் ஆயிரம் ஆயிரம் ரூபாய் தராங்க. அப்படி இதுவும் கொஞ்சம் அப்படியே ஒரு ஐயாயிரம் ஏறி இருந்தால் சூப்பராக இருந்துரும்.
ஆ கொடுத்துருவானா உனக்கு? ஏய் எங்கே போய் eight seven six five four three. இவன் வேறு அதை அப்டேட் ஆக மட்டும் பாரு,
நல்லா இருக்குமா? ஓ மேலே நின்ட்டான்.
சட்டுன்னு வந்துடுவாங்க.
ஏ யார்ரா கால் இல்லாமல் நடந்துட்டு இருக்கான்?
கால் இருக்கு, குள்ளமா இருக்கு.
இருக்கா கண்ணுக்கே தெரில.
தலைவன் பாரியா அப்போ போவாடா.
இந்த சின்சான் ஒரு ஸ்டெப் போடுவான் பார்த்தியா, கால் இல்லாமல் அது பின்னாடி வச்சுக்கின்னு அந்த மாதிரி பண்ணுறானோன்னு நினச்சேன்.
புரி புரி எங்கே பாரு எங்கே பாரு
அங்கே எங்கடா போகிற?
அவன் தூங்கிடுவான்.
உள்ளே போ. அட தூங்கு மூஞ்சி. ஏன்டா நீ தூங்குறதுக்காடா நான் எத்தனை வந்தேன் உன்னை? வரும் மூச்சான்.
அவன் ஐநூறு ஜெம்மு இவன் வாங்கிறதுக்கு தான்
இது வேறையா? சரி தூங்கட்டும், தூக்கம் முக்கியம். அப்போ தான் கொஞ்சம் நல்லா தெம்பா தெம்பா அடிக்க முடியும்.
இருக்கலாம். நம்ம மூணு நாள் வரலன்னா மூணு நாளும் தூங்குவான் தலைவன், மூணு நாளுமே.
அப்போ இந்த டைலாக் கேட்டு தான் ஆகணும், இதுக்காக அவனை கூப்பிட்டான் அப்படின்ற மாதிரி.
ஐயோ இன்னும் மொத்தம் ஃப்ரீயா இல்லையா?
ஜிம்மு லெவலில் செலவு பண்ணியிருப்ப ஜிம்மை.
ஜெம்மெல்லாம் கிடையாது நல்லா.
இல்லை நீ அவசரத்தில் பண்ணுவ, அந்த லைவ் பண்ண பாரு, ராங் பட்டன் நமக்கு அந்த மாதிரி பண்ணுவியோன்னு நினச்சேன். நான் திருப்பி ட்ரெயின் பண்ணிடலாமா?
இது ஆமாம், செகண்ட் செட் ஆஃப் ஆர்மி போட்டுடலாம். First set of army train ஆகிட்டு இருக்காங்க இப்போ.
ம் என்ன இன்னும் ஆர்மி இருக்கு, எல்லாருமே பிளாக்ல தான் இருக்காங்க.
இருப்பா, ஏதோ இவன் வருவான் இப்போ, இவன் கொஞ்ச நேரத்தில்.
இவங்களே தான்
ஆ இப்போ நீ இது ட்ரை பண்ணு. பத்து பத்து யோயோ பண்ணு
ஸ்லைட்டாக கொஞ்ச நேரம் ஆகுது எப்படி.
பத்து. இது இப்போ அமுத்து, இப்போ பிரச்சனை இல்லை. ஏன்னா செகண்ட் செட் ஆஃப் ஆர்மி இல்லை ஃபுல்லாக நல்லா சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும்.
ஓ அப்போ ஆமாம் ஆமாம் அப்படி.
சவுண்டு நல்லா இருக்கும். அதுவுமே
சவுண்டு சவுண்டுக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் மியூசிக் காப்பி ரைட்ஸ் கொடுத்துருவான்.
சவுண்டு நல்லா இருக்கு. அது வரையுமா
அதான் யூடியூபோட கெட்ட பழக்கம்.
அந்த சைடில் அவன் குற்றாலம் அந்த கேரளா ஓட்டின சைடில் மழை இருக்காமே செம்மையா.
ம்
ஆ நியூஸில் பார்த்தேன்.
ம்
அந்த மழை லைட்டாக இங்கே லேசாக வந்து காட்டக்கூடாது.
சொல்லுவாங்க, ஒரு குற்றால அருவியில் குளித்தது போல் இருக்குது அப்படின்னு வந்தாலும் வரலாம்.
கா
காப்பிரைட்ஸ் கொடுக்கக்கூடாது. ஏன்னா நான் பாடினது வெறும் அஞ்சே செகண்ட் தான்.
அவன் அவன் ஒரு லைன் பாடினதுக்குள்ள ஒரு லைன் ஒரு வார்த்தை சொன்னதுக்கு கூட கொடுக்குறான். நீ
நான் ரெண்டு லைன் பாட்டேன்டா. சரி விடு. இப்போ நீயும் கூட பாடுற ஸ்லைட்டாக.
நான் சைலண்டாக தான் பார்த்தேன். கேட்டுச்சா இல்லை நான் எண்ணி நிற்கிறேன்.
என்ன சைலண்ட்டு இது நீ சொல்கிறது இப்படி தான் இருக்குது. இந்த ரப்ப படத்தில் கேட்பா பாரு, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, ஒளிஞ்சிட்டு இருக்கு அந்த மாதிரி.
சரி பாடினாதான் தப்பு. குற்றால அருவியில குடித்து போயிருக்கா இப்போ கொடுப்பானா அவன்?
லிரிக்ஸ் தூக்கிட்டேன்னு சொல்லிட்டு ரெண்டு அப்பு கொடுப்பான்.
இல்லைண்ணே குற்றால அருவியில நீங்க குளிச்சது மாதிரி இருக்கா கேட்டேனே அப்படிதான் சொல்லுவேன். என்ன பண்ணுவான் அவன்?
இல்லைங்க நேத்தாங்க குளிச்சுட்டு வந்தேன், அதனால தான் இது வந்து சொன்னான் அப்படின்னு.
நேற்று மூடிருந்தாங்க குற்றாலம்.
ரெடி ஆகிட்டீங்களா? இன்னும் ஒரு இன்னும் அண்ணா நாலு பேர் அப்படியே வெறும் நாலு ஆச்சரி வந்து பண்ணுறதுக்கு ஒரு நாற்பது செகண்ட்.
இன்னும் நாற்பது செகண்ட் இருக்குது, வெயிட் பண்ணு. ஒன்று பத்து செகண்ட் ட்ரெயின் ஆகும். ஒன்று ஒன்றும் ஜெயிண்ட்டு தான் தலைவன். முப்ப முப்பது செகண்ட் ஆகும் ஒருத்தன் அவன் வரத்துக்கு.
இது வரையா
அவன் உள்ள ட்ரெயின் பண்ணுப்பா, இப்படி எப்படி அடிக்கிறது எப்படி அடிக்கிறதுன்னு.
ரெண்டு ரெண்டு வாரம் பண்ணிட்டு முடிச்சுக்கலாம்.
ம் இவன் ஃபஸ்ட்டுங்களாம் இவங்க ட்ரெயினில் பண்ணும்போது உனக்கு இது ஸ்பேஸ் கேட்குதுல்ல. ஃபஸ்ட்டு எலிக்சர் கேட்டு நான் விளையாட போகுது.
ம் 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 இந்த எலிசரா?
எலி இதோ இந்த இந்த பிங்க் கலரு ட்ரெயின் ஆகிறதுக்கு
இதுக்கு கோல்டு காயின்ஸ் பேர், இதுக்கு ஜெம்ஸு, இது எலிசரா?
இது எலிக்சர். எலிக்சர் அது இன்னொன்று வரும், இன்னொன்று டார்க் எலிக்சர் ஒன்று வரும்.
எலிக்சர் இது ஏன் பேர் நான் பேசுகிறேன். இது வந்து நான் வந்து ஒய்லட் ஜெம்முன்னு சொல்லலான்னு இருந்தேன்.
ஒயிலிட்டா
ஒய்லட். ஆ எல்லோரும் ரெடி ஆகிட்டாங்க.
போகலாமா?
ம் தாராளமாக போகலாம். வாங்க வாங்க கைஸ், நாலாவது சுதந்திர போருக்கு ரெடி ஆகும்.
நேற்று எத்தனை சுதந்திரம் வந்திருக்கு நம்மளுக்கு எந்த இருக்கு?
இன்றைக்கி அஞ்சாவது வரைக்கும் வரும்.
இரு இது பத்தொம்பதுக்கு அப்புறம் வேஸ்ட்டு, வேணாம் அடிக்காத.
கப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, ஸோ இப்போதைக்கு வேணாம்.
ம் பதினஞ்சு வே
பதினஞ்சு கப்பு, பத்தொம்போதுக்கே வேலைக்கு எவ்வளோ?
பத் பத்தொம்போதுக்கே பத்தலை.
பதினஞ்சா பதினாறு
ஏ எதுக்கு அங்கே? ஓ பதினாறா?
பதினாறு அது கப்பு.
பார்க்கல சரியா. இது இருக்கு முப்பத்தி இரு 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 இல்லை இல்லை இவ்வளோ பெரிய டப்பா விட்ருக்கான் அவன்.
என்ன இப்படி முக்குறான்? முப்பத்தி மூணு சூப்பர். ஆனால் இது செவர் இங்கே போடல, இங்கே போடாத வரைக்கும் பிரச்சனை இல்லை.
ஜெயண்ட் அடிச்சா இது இப்போதைக்கு காலி ஆகிடும். அந்த சத்தியமாக இது அடிக்க முடியாது. ஒரு ஸ்டார் கூட வராது கண்டிப்பாக.
இருபத்தி ஆறு ஓகே.
நம்ம வச்சிருக்க ட்ரூப்ஸ் இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு இது நம்மளுக்கு ஓகேயான பேஸ் தான்.
என்னடா இத்தனை இத்தனை சாவ மலை குவிஞ்சிருக்கு.
இப்போ நான் என்ன தெரியுமா பண்ணுவேன், இங்கே நான் ஜெயண்ட்டை விட்டுருவேன், அவங்க போய் அடிக்கட்டும்.
சண்டை போடலாம்ல?
இங்கே நான் ஆர்ச்சர் ஆர்ச்சர் வேணாம், ஜெ பார்பேரியனை.
நீ ஆர்ச்சருக்கு எங்கேயும் விட்டுற, ஆர்ச்சருக்கு பக்கமே விட்டுறாத, அங்கேயே நிற்கட்டும்.
ஆஹா இப்போதைக்கு என்ன தெரியுமா பண்ணுவேன், இங்கே ரெண்டு ஜெயண்ட்டை விட்டு இங்கே இங்கே பார்பேரியன்ஸை விட்டுருவேன் அந்த ஆர்ச்சர் டவராண்ட.
ம் ம் ஓகே
அதுக்கப்புறமா அது பின்னாடி ஜெயண்ட்டுக்கு பின்னாடி ஃபாலோ பண்ண, இங்கே இரியா ஒரு நிமிஷம், ஜெயண்ட்டு போய் ஃபாலோ பண்ணவே இது சரி நான் எக்ஸிக்யூட் பண்ணுறேன் இருங்க.
தெரியுது. ஆ அவன் கிட்டே இருக்கு, அவன் தான் ரெண்டு பேரும்
அது எப்படியோ காலி பண்ண. ஓ இன்னொரு கேனன் நம்ம பார்க்க விட்டோம். இல்லை ஒரு ரெண்டு பார்க்க இந்த பார்பேரியன் அவங்க அப்படியே போயிட்டு அதை அடிக்க முடியும்.
இன்னொருத்தன் ஒருத்தன் பார்த்துக்கலாம். மறுபடியும்
ஆனால் அதை அடிப்பானுங்க.
அடிக்க
இப்போ தலை என்ன தெரியுமா பண்ணுவான், கீழே தூக்கி போவானா, கீழே இவனுங்க ஒரு தலை ஒரு பத்தியா ஒரு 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 பைத்தியம் அங்கே போவோம், ஒரு பைத்தியம் அங்கே போவான்.
செவுரு தான் எகிறானா அங்கே எகிறது. அந்த டைலாகே நான் அண்ணா அண்ணா தாரி செகுருண்டா அப்படின்னு அந்த மயில் அந்த மயில் வாகனம் அந்த மயில் வாகனம் டைலாக் தான் வருது.
Okay bro, three star bro confirm three star நம்மளுக்கு.
ஆர்ச்சரி கொண்டாங்களா? ஆர்ச்சரி மேலே ஒருத்தர் நின்று தானே ஆர்ச்சரி டவரில்.
ஆஹா அதான் அப்பயே காலி பண்ணாங்க.
அது எப்படி கொண்டாங்க? மேலே ஏறி வாங்க, மேலே ஏறி போய் கொள்ளுவாங்களா?
கீழே அடிப்பாங்க, பிளேஸ் அடிச்சா அவங்க கீழே வந்துடுவாங்க.
அங்கே அடிச்சு அங்கே எகிருது திருப்பி.
எல்லாம் எகிரி கீழே தட்டினா மேலே எகிருவாங்க.
ஒரு இல்லை ஒருத்தனா வெறும் இப்படி தட்டு தட்டு தட்டினா கன்ஸ்ட்ரக்ட் ஆகுது. இன்னொருத்தனா இப்படி டொக்கு டொக்குன்னு அமுக்குனா அது வெடிக்குது.
இதுக்கு மேலே பாய்
என்னத்த சொல்றது? ஆ மூணு ஸ்டார் ஃபேண்டாஸ்டிக்.
இருபத்தி ஆறு கப்பு. இவருங்க நம்ம எவ்வளோ எதில் இருக்கோம் பார்க்கலாம்.
சொலையாக எடுத்தாச்சு. எவ்வளோ கப் இருக்குது நம்மக்கிட்ட? மேலே ஏதோ ஒன்று காட்டுது.
நானூறு போனால் தான் ப்ரோ பிரான்ஸ் வர முடியும்.
நானூறா? நம்மக்கிட்ட எவ்வளோ கப் இருக்குது?
இரநூறு தான் இது நம்மக்கிட்ட.
ம் ம்.